நடிகர் ajith kumar பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. சினிமா எனும் அற்புதமான பயணத்துல 33 வருடங்கள் நிறைவு பண்ணியிருக்கிறேன். ஆனா இதனை கொண்டாடுவதற்காக எழுதல. எனக்கு எண்களின் மீது நம்பிக்கை இல்லை. சினிமாவில் ஒவ்வொரு வருடமும் எனக்கு முக்கியத்துவம் தான். இந்த பயணத்திற்காக முழு மனதோட கை கூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். இந்த பயணம் எனக்கு எளிதா கிடைக்கல. இந்த துறைக்கு எந்த பின்புலமோ அல்லது யாருடைய சிபாரிசோ இல்லாம தான் நுழைஞ்சேன். முழுக்க முழுக்க என் சுய முயற்சியால மட்டுமே சினிமா துறைக்குள்ள நுழைஞ்சேன். காயங்கள் மீண்டு வர்றதால தோல்வி மற்றும் அமைதி என வாழ்க்கை என்னை பல வழிகளை சோதிச்சுது. ஆனா நான் தளர்ந்து போல முயற்சி செய்தேன், மீண்டு வந்தேன், தொடர்ந்து முன்னேறுகிறேன். ஏனெனில் விடாமுயற்சி என்பதை வெறுமனே நான் கற்றுக்கொள்ளவில்லை, அதை பரிசோதித்து அவ்வண்ணமே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, எண்ணில் அடங்காத அளவுக்கு வெற்றியும் தோல்வியும் சினிமாவில பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் என் வெற்றி மீது நான் சந்தேகம் கொள்ளும் போது உங்கள் அன்புதான் என்னை மீண்டு வர செய்திருக்கு. இந்த அன்புக்கு என்றும் உண்மையாக இருப்பேன். இந்த அன்பை எப்போதும் இறுக பிடித்திருப்பேன். ஆனால் என் பயணம் சினிமாவோடு முடிந்து விடவில்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி எதுல தொடருதுன்னு சொல்லியிருக்கிறாருன்னா, மோட்டார் ரேசிங் உலகில் வேறு வேறு விதமான சவால்களையும் நான் எதிர்கொண்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ட்ராக் நீங்கள் யார் என்பதை பொருட்படுத்தாது, மன்னிக்காது. அதற்கு தேவை ரெஸ்பெக்ட், ஃபோக்கஸ் அண்ட் கிரிட். இந்த டிராக்கில் பல முறை ரத்தம் வரும் அளவுக்கு விபத்து ஏற்பட்டிருக்கு. என்னை பல முறை தூக்கி எறிந்திருக்கிறது. இருந்தாலும் தொடர்ந்து பயணிக்கிறேன். இந்த பயணம் விருதுகளுக்காகவோ அல்லது தலைப்புச் செய்திகளுக்காகவோ அல்ல. ஒழுக்கம், துணிவு மற்றும் ஒரு குறிக்கோளுக்காக ஏற்படும் வலி என இவற்றின் மூலம் என்னை எனக்கே நிரூபிக்க பயணிக்கிறேன். வீரமிக்க நாட்டின் பிரதிநிதியாக இருக்கிறேன். ajith kumar motor racing என்ற பெயரில் 2025ஆம் ஆண்டு மீண்டும் விளையாட்டுத்துறைக்கு மட்டும் நுழையவில்லை. வயது வரம்பு, அச்சம், தடைகள் இதை பார்த்து தங்கள் மீதே சந்தேகம் கொள்பவர்களுக்கு உத்வேகம் கொடுக்கவும் தான் விளையாட்டுத்துறைக்குள் மீண்டும் வந்தேன். நான் இன்று என்னவாக இருக்கிறேனோ அதற்கு முக்கிய காரணம் என் ரசிகர்களின் அன்பும் ஆதரவும் தான். நன்றி. உங்கள் அன்பை என் சுய லாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன். சினிமாவில் எனக்கான பாதையை வடிவமைத்து வழிநடத்தி என்னை நம்பி என் வளர்ச்சிக்கு உதவிய அனைத்து இயக்குநர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரைப்பட உரிமையாளர்கள், பத்திரிகையாளர்கள், சாட்டிலைட் மற்றும் சமூக ஊடகங்கள், விமர்சகர்கள் அனைவருக்கும் நன்றி. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர்கள் மற்றும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் எனக்கு அன்பாக இருந்த அதிகாரிகளுக்கும் நான் நன்றி கூறுகிறேன் அப்படின்ட்டு தொடர்ந்து நெகிழ்ச்சியாவே வெளிப்படுத்திட்டு வந்திருக்கிறாரு பாருங்க.
அது மட்டும் இல்லாம அவர் விருது வாங்கியதையும் இங்க பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனக்கு மதிப்புமிக்க பத்மபூஷன் விருது வழங்கி எனது சமூக மரியாதை மற்றும் பொறுப்பை மேலும் பலப்படுத்தியதற்காக இந்திய ஜனாதிபதி மேடம் திரௌபதி முர்மு, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் இந்திய அரசுக்கு நன்றி கூறுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. என் வாழ்வின் பலம் மனைவி ஷாலினி தான். எல்லா தருணங்களிலும் அவர் என்னுடன் நிற்கிறார். என் குழந்தைகள் அனுஷ்கா மற்றும் aadvik 2 பேருமே என் வாழ்விற்கு அர்த்தம் கொடுத்தவர்கள். சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளும் மனப்பான்மையுடன் என்னை வளர்த்த மறைந்த என் தந்தை PS மணி மற்றும் என் அம்மா மோகினி மணி, என் சகோதரர் மற்றும் என் குடும்பத்தினர் அனைவரின் ஆதரவுக்கும் அன்பிற்கும் நன்றி. நான் பல சமயங்களில் அதிகம் வெளியே வராமலும் பேசாமலும் இருக்கலாம். ஆனால் சினிமா மட்டுமல்ல, மோட்டார் பந்தயத்திலும் முழு கவனம் செலுத்தி உங்களை மகிழ்விக்க தவறியது இல்லை. என் நிறைகுறைகள் அனைத்தையும் இந்த 33 வருடங்கள் ஏற்றுக்கொண்டு என் மீது அன்பு வைத்து கொண்டாடியதற்கு நன்றி. உங்களுக்கும் எனக்கும் என்றென்றைக்கும் உண்மையாக இருக்க முயற்சிப்பேன். என் மோட்டார் ரேசிங் கரியருக்கும் உங்கள் அன்பும் ஆதரவும் தேவை. உங்களையும் நம் நாட்டையும் பெருமைப்படுத்துவேன் என்று நம்புகிறேன். வாழ விடு அப்படின்ற ஒரு பதிவை, நீண்ட பதிவை அவர் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு அப்புறம் மனிதர்கள் யாரையுமே கண்டுக்கிறதில்ல, மறந்துட்டாங்க. ஆனாலும் கொடுங்க, இந்த இடத்துல ajith kumar என்னதான் உயரத்துல இருந்தாலும் எல்லாருக்குமே நன்றி சொல்லக்கூடிய தருணத்தை நினைவில் வைத்துக்கொண்டு நன்றி சொல்லியிருக்கிறாரு பாருங்க.